வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவுல நம்ம வீட்டுல வைகாசி விசாகம் முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு நடந்த அற்புதமான அலங்காரம், அபிஷேக வழிபாடு பார்க்கலாம். அன்னைக்கு பெரும்பாலும் வீடியோ எடுக்கல. ஸோ குக்கிங் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன், ஆனால் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ தான் எடுத்திருந்தேன். ஏன் வைகாசி விசாகம் அப்படிங்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷல் ரங்கோலியும் கூட. காலம்பரவே குளிச்சுட்டு நம்ம வந்து சுவாமிக்கு தினசரி தேவாரம் திருவாசகம் பாடுறதால குளிச்சு முடிச்சுட்டு தேவாரம் திருவாசகம் எல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்ய ரெடி ஆகிட்டேன். அதுக்கு முன்னாடி குழந்தைக்கு வந்து ஸ்கூல் இருக்கு. ஸோ அவனுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செஞ்சு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ஏன்னா அவனுக்கு 12:20 வரைக்கும் தான் ஸ்கூலு. 12:30 போல் வீட்டுக்கு வந்துடுவான். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து சுவாமி வழிபாடெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அவன் வீட்டுக்கு வந்து லஞ்சு சாப்பிட்டுப்பான். அதனால காலையிலேயே அவனுக்கு வந்து தோசையும் சட்னியும் வச்சு கொடுத்துட்டேன். அவரும் அதை சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. அவருமே வந்து வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவாரு. ஸோ காலையில எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் ஒர்க்கு. அவனுக்கு 2:20 2:30 வரைக்கும் ஸ்கூல் வைக்கும்போது தான் லஞ்சும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒர்க்கெல்லாம் முடியுது. எனக்கும் வந்து சுவாமிக்கு அலங்காரம் வழிபாடு இதெல்லாம் செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், சுண்டல், வெள்ளை கொண்ட கடலை சுண்டல், அதுக்கப்புறம் பால் பாயாசம், வடை, இதெல்லாம் தான் சுவாமிக்கு செஞ்சிருந்தேன். கொஞ்சமாக இனிப்பு அப்பமும் செஞ்சிருந்தேன். ஒரு 3 வகையான இனிப்பு செஞ்சிருந்தேன். சுவாமிக்கு இன்னைக்கு இனிப்பு வந்து நிறைய வழி நைவேத்தியமாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிதான் இதெல்லாம் செஞ்சிருந்தேன். வழக்கம் போல் சுவாமிக்கு வந்து அபிஷேக வழிபாடுகள் ஆரம்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். அதில் வந்து இந்த மாதிரி முருகப்பெருமான் வைகாசி விசாகம் வழிபாடு அன்னைக்கு ஒரு கோவிலில் வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணி ஹாப்பி பர்த்டே முருகா இதெல்லாம் வந்து பார்க்கவும் நல்லா இல்லை, கேட்கவும் நல்லா இல்லை. ஸோ எனக்கு அந்த வீடியோ பார்த்ததுமே கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஸோ அந்த வீடியோக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பாருங்க. அதாவது அது ஏன் அப்படின்னா எனக்கு கோபம் வருது அப்படின்னா, முதல்ல வழிபாடு அப்படிங்கிறது ஏன் நம்ம முன்னோர்கள் வச்சிருக்காங்க, இறை வழிபாட்டுல நம்ம என்னெல்லாம் கடைபிடிக்கணும், முதல்ல ஒழுக்கம் தானே. இறை வழிபாட்டிற்கு முதல் அஸ்திவாரம் நம்முடைய மனமும் அகமும் புறமும் தூய்மையா இருக்கிறது. இது அதுக்கப்புறம் இறை வழிபாட்டுல நாம செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்ம அந்த அந்த இடத்துல வழிபாட்டை மீறிய ஒரு செயலை செய்யும் போது நமக்கு அடுத்து வர சந்ததியர்களுக்கும் வந்து அதுதான் வந்து பழகி போகும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த முழுமையான வழிபாட்டு முறையை கொண்டு போய் சேர்க்க முடியாது. நாளடைவில் இந்த பண்பாடே வந்து இந்த இந்த வழிபாட்டு முறையே வந்து தகர்ந்து போயிடும். இத்தகைய ஒரு தவறான செயலை அதுவும் அவ்வளோ பெரிய கோவில்ல நடக்கிறதுக்கு எப்படி அந்த அர்ச்சகர்கள் ஒத்துக்கிட்டாங்க, அந்த கோவில் நிர்வாகம் அதை எப்படி ஏத்துக்குச்சு, இது எதுவுமே எனக்கு புரியல.
இதெல்லாம் சுத்தமான முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லலாம். வழிபாடு அப்படிங்கிறத நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, இறைவனை முழுமையாக உணர்வதற்கு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஆடம்பரங்கள்ல இறைவனை பார்க்க முடியாது. இறைவனை பார்ப்பதற்கு ஒரே வழி அன்பு மட்டும்தான். அந்த அன்பால இறைவனை பாடணும். இப்போ ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா இறைவனோடு பேசணும். இறைவனை பற்றி பேசுவது அல்ல ஆன்மீகம், இறைவனோடு பேசுவது ஆன்மீகம். அப்போ தற்பெருமைக்காகவும் ஒரு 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 என்ன சொல்றது, நான் வந்து பெரிய முருகன் பக்தன், நான் வந்து அப்படி, நான் வந்து இப்படி அப்படிங்கிற தற்பெருமையை தேடிக்கிறதுக்காக வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அது அது வழிபாடு கிடையாது. வழிபாடு அப்படிங்கிறது நமக்குள் இறைவனை உணர்வது, இறைவனை உள்ளார்ந்து உணர்வது தான் வழிபாடு. அதையே நீங்க அங்க தொலைச்சிட்டு நீங்க வந்து சுவாமிக்கு கேக் வெட்டி ஹாப்பி பர்த்டே முருகா அப்படின்னு சொல்றதெல்லாம் காதுல கேக்குற மாதிரியா இருக்கு. சுத்தமா நல்லா இல்ல. ஒரு கோவில், ஒரு முருகன் கோவில் போறோம் அப்படின்னா திருப்புகழ் பாடணும், கந்தர் அனுபூதி பாடணும், கந்தர் அலங்காரம் பாடணும். எதுவும் பாட தெரியலையா முருகா முருகா முருகானாவது சொல்லணும். ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தையாவது சொல்லணும். நாம எத்தையும் செய்யறது கிடையாது. போறோம், நம்ம ஏதோ பெருமைக்காக போறது, எல்லாரும் போறாங்கன்னு போறது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கோவில்ல கூட்டம் அதிகம், எப்பவுமே முன்ன மாதிரி கிடையாது. இப்பெல்லாம் கோவில்கள்ல நிறைய கூட்டம். காரணம் கேட்டா இந்த கோவில்ல இந்த இந்த விசேஷமா அந்த விசேஷமா, இங்க எல்லாரும் போறாங்க நாங்களும் போறோம், இப்படி பல காரணங்கள். ஆனால் உண்மையாகவே உணர்ந்து தான் போறீங்களா? அந்த முருகப்பெருமானை பார்க்க போறீங்களா? முருகப்பெருமானோடு பேச போறீங்களா அப்படின்னு யோசிச்சு நம்ம செய்யணும் இல்லையா? முருகனோடு பேசணும். முருகான்னு சொல்ற அந்த வார்த்தையில அவனை உணர்ந்து கூப்பிடணும். முருகான்னு சொன்னா நம்ம கண்கள்லாம் கண்ணீரா பெருகணும். ஏதோ பூர்வ ஜென்மத்து பலனால நாம அந்த பிராப்தத்தை பெற்றிருக்கிறோம். அந்த முருகனை நினைக்கும் பாக்கியத்தை நம்ம அடைஞ்சிருக்கிறோம். இல்லைன்னா அது கிடைக்காது. அப்படி கிடைச்ச பாக்கியத்தை இப்படி வந்து நம்ம துஷ்பிரயோகம் செய்ய தேவையில்லை. அதனாலதான் அந்த வீடியோ நான் பதிவு கொடுத்தேன். அது பார்த்ததுமே ரொம்ப கஷ்டமாவும் போச்சு. ஏன்னா ஒரு கோவிலுக்கு போகும்போது நான் பல இடங்கள்ல சொல்றது உண்டு, இறைவனோடு பேசுங்க, பாடுங்க, இறைவனை நினைச்சு பாடுங்க. பாடுனா இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த அந்த பாடல் எந்த அளவுக்கு இறைவனுக்கு பிடிக்கும் அப்படின்னா, அன்னைக்கு சிவபெருமானும் அந்த பாடலுக்காகத்தான் அவர் என்ன செஞ்சார், அதாவது விறகு விற்றார். அந்த பாடலுக்கு ஆசைப்பட்டு, அந்த பாடலுக்கு ஆசைப்பட்டு பிரம்படிப்பட்டார். அந்த பாடலுக்கு ஆசைப்பட்டு பரவை நாச்சியாருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்ல 2 முறை தூது சென்றார். அப்படி தூது போலன்னா எங்க செந்தமிழால் சுந்தரன் நம்மை பாடாமல் விட்டு விடுவானோ அப்படின்னு அந்த பாடலுக்காக இத்தனை செய்தார் இறைவன். பாடல் தான் இறைவனுக்கு அர்ச்சனை, அர்ச்சனை பாட்டே ஆகும். அப்படி இறைவனை பாடுங்க. இப்போ திருப்புகழ் பாடுங்க. முருகப்பெருமான் எப்படி சிவபெருமான் ஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார்னுட்டு வரிசைப்படுத்தி பாடல்களை பாட வச்சாரோ, அந்த மாதிரி முருகப்பெருமானும் தனக்கென்றே ஒரு பாடல் உருவாகணும் அப்படின்னு அருணகிரிநாதரை அற்புதமாக ஆட்கொண்டு பாடச் செய்த அழகான திருப்புகழ் இருக்கு. கந்தர் அனுபூதி இருக்கு. கந்தர் அனுபூதி எல்லாம் வெகு சிறப்பான நூல். இறைவன் எப்போதும் அவருடைய பாடலை கேட்க வேண்டும் என்று தண்டத்தின் மீது கிளியாக அருணகிரிநாதரை அமர்த்தி கொண்டிருப்பார். நம்ம பார்க்கலாம், இறைவன் கிட்ட இருக்கிற தண்டத்துல கிளி அமர்ந்து இருக்கக்கூடிய காட்சி. அந்த கிளி யார் அப்படின்னா அருணகிரிநாதர் தான். அதுக்கு ஒரு தனி வரலாறு இருக்கு, தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இறைவனோடு பேசுங்க, இறைவனை பற்றி பாடுங்க. தற்பெருமைக்காகவோ அல்லது எல்லாரும் செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காகவோ நாம் வழிபாடு செய்யறது இல்லை. நம்மை நாம் சீராக்குவதற்கு, ஒழுங்குபடுத்துவதற்கு, முக்தி நிலையை அடைவதற்கு, இறைவனை அடைவதற்காக இறை வழிபாடு செய்யுங்க, பெருமைக்காக செய்ய தேவையில்லை. இந்த ஒரு காணொலியை கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இது வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய சிறப்பு அலங்காரம். அவருக்கு அலங்காரம் எல்லாம் முடிஞ்சு நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டாச்சு. அவருக்கு பிடிச்ச அத்தனை நைவேத்தியமும் செஞ்சு சுவாமிக்கு என்னால் முடிஞ்ச நைவேத்தியம் செஞ்சு வழிபாடு முடிச்சாச்சு. யாரெல்லாம் வைகாசி விசாகம் அன்னைக்கு எந்தெந்த கோவில் போயிருந்தீங்க, முருகப்பெருமானை எப்படியெல்லாம் அவரை அன்னைக்கு அழகா ரசிச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
சண்டே பிரதோஷமும் கூட. அன்னைக்கு திருவாசகம் முற்றோதல்.
மார்கபந்தீஸ்வரர், விரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் கோவில் போயிருந்தோம். அந்த வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலா நான் ஷேர் பண்றேன். அந்த கோவில் தல வரலாறையும் நான் சீக்கிரமே ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம்.